ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்குமே வணக்கம். இறைவன் அருளால் எல்லாருமே நல்லா சௌக்கியமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த நாவல் திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள் எழுதியது. அவங்க இந்த நாவலை சிவத்தையும் சித்தர்களை பற்றியும் ஆராய்ச்சி செய்ததில் எழுதின நாவல் இது. இந்த நாவலை நமக்கு படிக்கும்போது நமக்கு ஆன்மீக தேடல்களுக்கு நிறைய பதில்கள் நமக்கு கிடைக்கும். இந்த நாவலின் கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். சித்தர்கள் அதிசயம் நிகழ்த்துவாங்க. நாமளே sivan malai க்கு போயிட்டு வந்த அனுபவம் கிடைக்கும். கண்டிப்பாக கேளுங்க. இந்த பதிவில் நான் பகுதி பகுதியாக பிரித்து தான் கொடுக்குறோம். முழுசாக படித்தோன்னா பல மணி நேரங்கள் ஆகும். அதனால் நாவலை பகுதிகளாக பிரித்து நான் இந்த பதிவில் கொடுக்குறேன். அடுத்தடுத்த பதிவுகள் அடுத்தடுத்த நாட்களில் வரவிருக்கும். இந்த நாவலை படிக்கும்போது உச்சரிப்பில் எதுவும் தவறு இருந்தால் மறக்காமல் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை எனக்கு திருத்திக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பாக இருக்கும். அத்தியாயம் 1. 1985ஆம் ஆண்டு அன்று வானில் கார்த்திகை பௌர்ணமி. ஆதித்தனிடமிருந்து கடனாக பெற்ற ஒளியை நிலவானது கஞ்சத்தனமின்றி வாரி வழங்கி கொண்டிருந்தது. இதனால் சிவன் மலைக்காடே ஏதோ ஒரு அரை பகலுக்குள் இருப்பது மாதிரி தான் இருந்தது. சிவன் மலைக்காட்டு முகப்பில் லிங்கப்பட்டி என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. இந்த கிராமத்தின் வழியாகத்தான் சிவன் மலைக்கு வர வேண்டும். நுழைவாயில்தான் லிங்கப்பட்டி. ஆனால் சிவன் மலைக்காட்டின் நீள அகலங்கள் காட்டிலாவுக்கே தெரியாத ஒரு ரகசியமாகவே இருக்கிறது. அன்றுதான் சிவன் மலைக்காட்டின் வன அதிகாரியாக பொறுப்பேற்றிருந்தார் சுந்தர்ராஜன். நல்ல உயரம், புஷ்டியான உடல்வாகு, யூனிஃபார்மில் அவரை யார் பார்த்தாலும் ஒரு பிரமிப்பு நிச்சயமாக தோன்றும். சிவன் மலைக்காட்டின் ஒரு பகுதியில்தான் வன இலாக்கா அலுவலகம் உள்ளது. இந்த அலுவலகத்தை இருந்து பார்த்தால் மலை பகுதியிலுள்ள மொத்த மலையின் பரப்பளவும் வனாந்தரமும் நன்றாகவே தெரியும். சுந்தர்ராஜன் இருட்டிவிட்ட அந்த மாலை நேரத்தில் அலுவலகத்தை ஒட்டியிருந்த ரெஸ்ட் ஹவுஸுக்கு ஓய்வெடுக்க போனார். நல்ல பசி வேறு அவருக்கு வயிற்றை கிள்ளியது. வாட்சர் துரை அலுவலகத்தை கூட்டிக் கொண்டிருந்தான். அவனை கூப்பிட்டு கேட்டார், துரை, பசிக்குது, நம்ம கெஸ்ட் ஹவுஸில் சமையல் பண்ணுறதுக்கு எதுவும் வசதி இருக்கா என்று கேட்டார். ஆமாம் சார், நேத்தே நீங்கள் வரப்போவது தெரிஞ்சு எல்லா சாமானையும் நான் வாங்கி வச்சிட்டேன் என்றான் துரை. அப்போ நீ போய் முதல்ல சமையல் ஆரம்பி, எனக்கு நல்ல பசி, எப்பவும் நான் மாலை நேரங்களில் வாக்கிங் போவேன், இப்பவும் போயிட்டு வர்றேன் என்று புறப்பட காலெடுத்தவரை கொஞ்சம் பதட்டத்தோடு பார்த்தான் துரை. என்ன துரை சுந்தர்ராஜன்.
என்றார்.
என்ன சார் நீங்கள் இந்த காட்டில் போய் வாக்கிங் போகிறேன்னு சொல்கிறீங்களே, இங்கே இருந்து மாற்றலாகி போன விஸ்வநாதன் ஐயா உங்ககிட்ட எதுவும் சொல்லலைங்களா என்றான் துரை. என்ன சொல்லணும், ஆஸ் யூஷுவல் ஃபாலோ அப் கொடுத்தாரு. இந்த காட்டில் உங்களுக்கு வேலையே இருக்காதுன்னு சொன்னாரே என்றார் சுந்தர்ராஜன். அவ்வளவுதான் சொன்னாங்களா என்றான் துரை. வேற என்ன சொல்லணும்னு நினைக்கிற என்றான் சுந்தர்ராஜன். அதுக்கு மேலே இங்கே எதுவும் கடத்தல்காரங்க நடமாட்டம் எதுவும் இருக்கா என்றான் சுந்தர்ராஜன். இந்த காடு மாதிரி திருட்டு பயமே துளியும் இல்லாத ஒரு காட்டை இந்த உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது சார் என்றான் துரை. அப்புறம் வேற என்ன இருக்கு இந்த காடை பத்தி? ஏன் நீ பயப்படுற? என்னை ஏன் போக வேண்டான்னு சொல்ற என்று கேட்டார் சுந்தர்ராஜன். என்ன சார் அப்படி சொல்லிட்டீங்க? இந்த காட்டில் இருக்கிற ஆகாசலிங்கம் மலைக்கோயில் ரொம்ப விசேஷமானது சார். பௌர்ணமிக்கு பௌர்ணமி அந்த லிங்க தரிசனத்துக்காகவே நிறைய சித்தருங்க வருவாங்க. அது மட்டும் இல்லை, பாம்பு, கிளி, புலியெல்லாம் கூட ஆகாசலிங்கத்துக்கு பூஜை பண்ணும்னு சொல்லுவாங்க. துரை சொன்னதும் சுந்தர்ராஜனுக்கு உதட்டில் ஒரு கேலி சிரிப்பாக எதிரொலித்தது. சிரிக்காதீங்க சார், நான் சொல்றது நிசம். உங்களுக்கு சந்தேகமா இருந்தா இன்னைக்கு கூட பௌர்ணமி தான். ஆகாசலிங்கம் கோயிலுக்கு போய் பாருங்க, அப்ப தெரியும். அது எங்க இருக்கு? நீங்க சரின்னு சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன். ஏன் நான் தனியாக போனால் எனக்கு ஏதாவது ஆயிடுமா? அப்படியெல்லாம் இல்லை சார். இந்த காட்டில் எங்கே எப்போ எந்த சித்தர் நடமாடிட்டு இருப்பாங்கன்னே சொல்ல முடியாது. அவங்கள ஒரு அதிகாரியாக நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது கேட்க போய் அவங்க ஏதாவது சாபம் கொடுத்துட்டா அது சாபத்தில் முடிஞ்சிடலாம். அதான் சார் பயந்து போய் அப்படி நீங்கள் தனியாக போக வேணான்னு சொன்னேன் என்றான் துரை. சித்தர்களும் மனுஷங்க தானேயா, என்னமோ இந்த உலகத்தில் அபூர்வ பிறவி எடுத்தவங்க மாதிரி சொல்கிற, அப்புறம் சாபம் அது இதுன்னு வேற சொல்கிறது எல்லாம் நம்புகிற மாதிரியே இல்லை. இது என்ன புராண காலமாக? இந்தியாவுக்குள்ளே கம்ப்யூட்டர் அதிகமாயிடுச்சு, அறிமுகமாயிடுச்சு, கூடிய சீக்கிரம் நம்ம ஆஃபீஸ்க்கு கூட கம்ப்யூட்டர் வந்துடலாம் என்றான் சுந்தரராஜன். சார், நான் ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்களே சார். சரி, உன்கிட்ட வளவலன்னு என்ன பேச்சு, நீ போய் சமையலை செய். நீ சொன்னதுக்காகவே நான் இந்த காட்டுக்குள்ளே போய் பார்க்குறேன், எனக்கு சாபம் கிடைக்குதா இல்லை வரம் கிடைக்குதான்னு பார்க்குறேன் என்றான் சுந்தர்ராஜன். சுந்தர்ராஜன் பேச்சோடு ஒரு பிஸ்டலை எடுத்து பேண்ட் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு நன்றாக இருட்டிவிட்ட வனாந்தரத்துக்குள் ஒரு டார்ச் லைட்டுடன் புறப்பட்டு விட்டார். துரை அவர் போவதையே பயத்தோடு பார்த்து கொண்டிருந்தான்.
அத்தியாயம் 2. லிங்கப்பட்டி. முத்துப்பிள்ளைக்கு 60 வயது இருக்கும். பார்க்க கருப்பாக உயரமாக இருந்தார். தலைமுடியெல்லாம் சடைப்பிடித்து ஒரு சந்நியாசி தலையைப் போலத்தான் இருந்தது. ஆனால் முத்துப்பிள்ளை ஒரு பானை செய்யும் குயவன். அதே சமயம் பரம சிவபக்தர். பௌர்ணமி தவறாமல் ஆகாசலிங்க சன்னதிக்கு சென்று தேனாபிஷேகம் செய்து விழுந்து வணங்கிவிட்டு திரும்புவார். கிட்டத்தட்ட பல பௌர்ணமிகளாக இப்படி நடந்து கொள்பவர் குடிசை வாசலில் மண்ணை குழைத்தபடி இருக்கும் அவரது மகள் பார்வதியிடம் சொல்லிக் கொண்டு கிளம்பினார். ஒரு கையில் தேன் குடுவை, இன்னொரு கையில் பூ மாலை என்று கையில் வைத்து கொண்டு கிளம்பினார். பார்த்து போயிட்டு வாப்பா என்றாள் அந்த 15 வயது பெண். முத்துவுக்கு திருமணமாகி 20 வருடங்களாக குழந்தை இல்லை என்று பரிதாபப்பட்ட ஒரு சித்தர் ஒரு மருந்து கொடுத்து பிறகு பிறந்தவள்தான் பார்வதி.
அந்த சித்தர் வைத்த பெயர்தான் பார்வதி. அந்த பார்வதி தான் முத்துப்பிள்ளையை கவனமாக போய் வரச் சொல்பவள். பாசத்தில் எல்லா பெண்களும் தந்தையை பார்த்து சொல்வதுதான் என்றாலும்
sivan malai காட்டுப்பக்கம் போகிறார் என்பதால் சற்று கூடுதலான எச்சரிக்கை பார்வதியிடம். ஏனென்றால் விளையாட்டாக அந்த காட்டில் புகுந்து தங்களுக்கே தெரியாமல் madhimayakivanam பக்கம் சென்று தங்களை தொலைத்தவர்கள் பலர். இன்னும் பலரோ இந்த காட்டை விட்டு இனி வெளியேறுவதாக இல்லை என்று தங்களையே அந்த காட்டு சித்தர்களுக்கு தொண்டர்களாக்கி கொண்டவர்கள். பார்வதிக்கு உள்ளூர பயம். முத்துப்பிள்ளையும் இந்த பட்டியலில் சேர்ந்து விடுவாரோ என்ற பயத்தில்தான் பார்த்து போயிட்டு வர சொல்லியிருக்கிறார். சரிம்மா கண்ணு, நான் போயிட்டு விடியும் முன்ன வந்துருவேன் என்று சொல்லிக்கொண்டே முத்துப்பிள்ளை புறப்பட்டு போனார். சிறிது தூரம் சென்றவர் திரும்பி வந்து பக்கத்து ஊர் தில்லை நாயகம் 108 பானை வேணும்னு சொல்லி பணம் கொடுத்துட்டு போயிருக்கான். 108 பானையும் 108 தீச்சட்டியும் அந்த ஆளு வந்தாக்க நாளைக்கு வேலையை ஆரம்பிச்சு 2 நாள்ல முடிச்சு தந்துடுறதா சொல்லு என்று தொழில் நிமித்தமாக சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டு சென்றார். பார்வதி பெரிதாக கோயில் மாடு கணக்கா தலையை ஆட்டினாள். லிங்கப்பட்டியெல்லாம் இறங்கு என்று கண்டக்டரின் குரலை தொடர்ந்து திபுதிபுதுவென்று ஒரு கூட்டம் இறங்கியது. அதில் வெங்கட்டம்மாவும் இருந்தாள். 70 வயது இருக்கும். தலைமுடி கொக்கு சிறகு போல வெண்மையாக இருந்தது. ஆனாலும் கண்களில் ஒரு தீட்சண்யம். தோளில் ஒரு துணிப்பை தொங்கியபடி உள்ளது. அதனுள் மனோரஞ்சித மலர் மாலை இருப்பதை அதன் வாசமே ஊர்ஜிதம் படுத்தியது. பஸ்ஸை விட்டு இறுதியாகவும் நிதானமாகவும் இறங்கிய வெங்கட்டம்மாவை பார்த்த பஸ் கண்டக்டர், பாட்டியம்மா என்ன ஆகாசலிங்கம் கோயிலுக்கா என்றான். பின்ன நான் வேறு எங்கு போவேன் என்றபடி சிரித்தாள் வெங்கட்டம்மா. எனக்கு தெரிஞ்சே 15 வருஷமா பௌர்ணமி தவறாம வர்றீங்க, இப்படி எத்தனை பௌர்ணமிக்கு வர்றதா உத்தேசம் என்றான் கண்டக்டர். இந்த உடம்புக்கு உசிர் இருக்கிற வரைக்கும் என்றார் வெங்கட்டம்மா. வெங்கட்டம்மா சொன்ன பதிலில் அவன் உடம்பே சிலிர்த்து போனது. பரவசத்துடன் பதிலுக்கு வெங்கட்டம்மாவை பார்த்தான். வெங்கட்டம்மாவின் காவி புடவையும் தோற்றமும் அவளையும் ஒரு சன்னியாசியாகத்தான் காட்டிற்று. பஸ்ஸுக்கு விசில் கொடுத்தபடியே பக்தியோடு அவளை பார்த்து கும்பிட்டான். வெங்கட்டம்மா பொடிநடையாக புறப்படத் தொடங்கிவிட்டாள். எதிரில் ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஆபீசர் சுந்தர்ராஜனும் டார்ச் லைட்டை உருட்டி கொண்டே வந்தபடி இருந்தார். வனப்பாதைக்குள் வந்து கொண்டிருந்த அவர் அதே பாதையில் காலடி வைத்து நடந்த வெங்கட்டம்மாவை பார்த்து, யாரம்மா அது என்று குரல் கொடுத்தார் சுந்தர்ராஜன். வெங்கட்டம்மாவும் திரும்பி பார்த்தாள். யார் நீங்க? இந்த இருட்டுல எங்க போறீங்க இந்த காட்டுக்குள்ள? சுந்தர்ராஜன் அந்த கேள்வி முன்னால் வெங்கட்டம்மா முகத்தில் ஒரு அதிர்வு. உங்களைத்தாமா, எங்க போறீங்க என்று மீண்டும் கேட்க, எங்கையா இன்னைக்கு பௌர்ணமி, இந்த பௌர்ணமிக்கு இந்த கிழவி எங்க போவேன்னு நினைக்கிற? வெங்கட்டம்மா திரும்பி வந்து கேட்கவும் சுந்தர்ராஜனுக்கு கொஞ்சம் கோபம் கூட வந்தது. நான் இந்த காட்டை பாதுகாக்கிற வேலையில இருக்கிற ஒரு காட்டிலாக்கா அதிகாரி. நான் கேட்டா என் கேள்விக்கு பதில் சொல்லாம எதிர்கேள்வி கேட்டா என்ன அர்த்தம் என்று சீறினார்.
ஓ, காட்டையே பாதுகாக்கிற அதிகாரி நீங்கள் தானையா? புதுசாக வந்ததுனால என்ன தெரியல, நானே சொல்லிடுறேங்கய்யா.
என்னோட பேர் வெங்கட்டம்மா. நான் லிங்கப்பட்டி கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்க சரவணப்பட்டி கிராமத்துலேருந்து வரேன். ஒவ்வொரு பௌர்ணமி தவறாமல் இந்த sivan malai காட்டுக்கு வந்து ஆகாசலிங்கத்தை தரிசனம் செய்வேன். இந்த தகவல் போதுமாயா, இன்னும் எதுவும் வேணுமா என்று வெங்கட்டம்மா பவ்யமாக சொல்லவும் வெங்கட்டம்மாவின் பாந்தமாக சொன்ன பதில் சுந்தர்ராஜனுக்கு திருப்தியாகவே இருந்தது. ஆகாசலிங்கம் கோயில் இந்த காட்டுக்குள்ளேயா இருக்கு? எப்படி காட்டுக்குள்ள கோயில் கிட்ட கவர்மெண்ட் பர்மிட் பண்ணாங்க என்று சுந்தர்ராஜன் கேட்டார். தப்பா பேசுறியப்பா நீ. ஆகாசலிங்கங்கிறது ஒரு சின்ன மலை உச்சியில ஆகாசம் பார்க்க கூரையே இல்லாம இருக்கிற ஒரு லிங்கம். அந்த லிங்கத்தோட மலைதான் இந்த sivan malai. சொல்லப்போனா உன் கவர்மெண்ட்டு தான் சிவன் அனுமதி இல்லாமல் இந்த மலைக்குள்ள நுழைஞ்சு உட்கார்ந்துட்டுருக்கு என்று வெங்கட்டம்மா சொன்னது சுந்தர்ராஜனுக்கு கொஞ்சம் சுரீர் என்று தாக்கியது. என்னம்மா நீங்க விட்டாக்க இந்த மலையை அந்த பரமசிவன் பட்டா போட்டு வாங்கிட்டார்னு கூட சொல்லுவீங்க போல இருக்கே என்று கேட்டு சிரித்தார் சுந்தர்ராஜன். வெங்கட்டம்மாவுக்கு அதற்காக கோபிக்காமல், இந்த உலகமே அந்த பரமசிவன் சொத்து, இதுல இந்த மலை மட்டும்தானா என்று திரும்பி கேட்க அவர்களுக்குள் ஒரு சிறு வாக்குவாதமே தொடங்கிவிட்டது. அப்ப நானும் அந்த ஆகாசலிங்கத்தை வந்து பார்க்குறேன். என் கூட வேலை பார்க்குற வாட்சர் கூட கொஞ்சம் நேரம் முந்தி அந்த ஆகாசலிங்க மலையை பற்றி ஆ ஊன்னு அளந்தான் என்றபடியே சுந்தர்ராஜனும் வெங்கட்டம்மாவுடன் சேர்ந்து நடக்க ஆரம்பித்தார். வெங்கட்டம்மா மறுப்பு ஏதும் சொல்லவில்லை. ஆனால் சுந்தர்ராஜன் மனதுக்குள் வேறு விதமான எண்ண ஓட்டம் கூட இருந்தது. வெங்கட்டம்மா என்கிற இந்த கிழட்டு பெண்மணி சந்தன மர திருட்டு கூட்டத்தை சேர்ந்தவளாக கூட இருக்கலாமோ? பௌர்ணமி நாளில் காட்டுக்குள் நல்ல வெளிச்சம் இருக்கும். எனவே அன்றைய தினத்தை தேர்வு செய்து மரம் வெட்ட வருவார்கள் என்பதெல்லாம் தொழில் ரீதியாக சுந்தர்ராஜன் பார்த்து வைத்திருக்கும் ஒரு உண்மை. எனவே வெங்கட்டம்மாவை கூட ஒரு சந்தேக கண்ணுடனே பார்த்தான் சுந்தர்ராஜன். என்ன ஆபீசர் ஐயா, என்னை சந்தன மரம் வெட்ட வந்திருக்கிற கோஷ்டியை சேர்ந்தவளா இருக்குன்னு தானே நினைக்கிறீங்க போலிருக்கே என்று வெங்கட்டம்மாவும் பொட்டென்று போட்டுடைத்தாள். சுந்தர்ராஜனுக்கு தூக்கி வாரி போட்டது. அது எப்படி நான் மனதில் நினைத்ததே இந்த வெங்கட்டம்மாவுக்கு தெரியும் என்று ஒரு திகைப்புடன் பார்த்தவரை வெங்கட்டம்மா அதிக நேரம் சோதிக்க விடவில்லை. இந்த காட்டுக்கு இப்படி பௌர்ணமிக்கு பௌர்ணமி சிவலிங்க தரிசனத்துக்காக வந்த போனதுல தான் பல சித்தர்களோட அனுகிரகம் எனக்கு கிடைச்சிது. அவங்க போட்ட பிச்சை தான் அடுத்தவங்க மனசுல இருக்கிறத படிக்கிற சக்தி எனக்கு கிடைச்சது. அதான் உங்க மனசுக்குள்ள ஓடினதையும் என்னால தெரிஞ்சுக்க முடிஞ்சது என்று வெங்கட்டம்மா சொல்லவும் சுந்தர்ராஜனுக்கு இன்னும் ஆச்சரியம் அதிகமாகியது. என்னம்மா சொல்றீங்க, ஒருத்தர் மனசுல என்ன நினைக்கிறாங்கிறத இன்னொருத்தரால கண்டுபிடிக்க முடியுமா என்றான் சுந்தர்ராஜன். ஏன் முடியாது? நினைப்புங்கிறது ஒரு சப்தம் தானே. சப்தம்தான் ஒரு நொடியில இந்த உலகத்தையே சுத்தி வருமே. ஒரு டெலிஃபோன்ல இங்க நீங்க பேசுற பேச்சு அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு கேட்டு அவங்க பேசுறது உடனே இங்க கேட்குதே, அப்படித்தான் இதுவும். உங்க மனசுக்குள்ள இருக்கிற சப்த அலைகளை என் மனசுக்குள்ள இருக்கிற அலைகளோடு தொடர்பு படுத்தினா மனசும் மனசும் ரகசியமா பேசிக்க முடியும் என்றார் வெங்கட்டம்மா. அப்படியா, நம்பவே முடியலையே என்றார் சுந்தர்ராஜன். முதல்ல டெலிஃபோன்ல பேச முடியுங்கிறத கூடத்தான் மனுஷங்க நம்பல, அப்புறம் ஒயர் இல்லாம பேச முடியுங்கிறதையும் நம்பல. ஆனால் இப்போ செல்போன் மூலமா பேசலையா? இப்படித்தான் இன்னும் கொஞ்ச நாளில் இது கூட இல்லாம பேசுற ஒரு முன்னேற்றம் வரும். அந்த முன்னேற்றத்தை இந்த காட்டில் வாழும் சித்தருங்க எப்போவோ அடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்றார் வெங்கட்டம்மா. வெங்கட்டம்மா சொல்வதிலும் ஒரு உண்மை இருக்கத்தான் செய்தது. கூடவே வெங்கட்டம்மாவோடு சேர்ந்து நடக்க பயமாகத்தான் இருந்தது. மனதில் நினைப்பதையெல்லாம் இப்படி ஒருவரால் தெரிந்து கொள்ள முடிந்தால் அவரோடு எப்படி இணங்கியிருக்க முடியும்? சுந்தர்ராஜன் பயந்தபடியே வெங்கட்டம்மாவிடம் கேட்டார். ஆகாசலிங்க சன்னதிக்கு இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்? அது இருக்கு இன்னும் 7 மைல் தூரம் என்றார் வெங்கட்டம்மா. வெங்கட்டம்மா 7 மைல் என்று சொல்லவும் சுருக்கென்று வயிற்றில் வந்த பசி வேறு கிள்ளியது. வாட்சர் துரை வனச்சர அலுவலக கெஸ்ட் ஹவுஸில் அநேகமாக சமையலை முடித்திருப்பான் என்ற எண்ணமும் தோன்றியது. என்ன பசிக்குதா என்று வெங்கட்டம்மா கச்சிதமாக அடுத்த கேள்வியை கேட்டார். ஆமாம்மா, நான் காலையிலிருந்தே சரியா சாப்பிடலை என்றார் சுந்தர்ராஜன். அப்ப போய் முதல்ல நீங்க சாப்பிடுங்க சாமி. வயிறு காஞ்சிருக்கும் போது மனசுக்குள்ள எவ்வளவுதான் கும்பிட்டாலும் சாமி வராது. அதுவும் உண்மைதான். ஆனா விரதம் இருந்து சாமி கும்பிட்டா விசேஷங்கிறாங்களே, அது எப்படி என்றார் சுந்தர்ராஜன். விரதம்ங்கிறது ஒரு விருப்பம். அதாவது உன்னை விட சோறு தண்ணி கூட எனக்கு பெருசு இல்லைன்னு சாமியை மட்டுமே பார்த்து சொல்ற ஒரு விருப்பம். அப்படி விரதம் இருந்து கும்பிட்ட பிறகு ஒரு நிறைவு வரும் பாரு, அதுதான் உண்மையான விரதம். ஆனா உங்க விஷயம் அப்படி இல்லை சாமி, இது பசி, நீங்க முதல்ல போய் சாப்பிடுங்க என்றார் வெங்கட்டம்மா. இதை நான் விரதமா மாத்திக்கிட்டா என்றார் சுந்தர்ராஜன். மாத்திக்கோ, உன் மனசுல அதுக்கான சக்தி இருந்தால் சந்தோஷமா மாத்திக்கோ. ஆனா இதுக்கும் அந்த சிவத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஈ எறும்புக்கு கூட பார்த்து பார்த்து படி அளக்கிற அந்த பரமசிவன் நாம பட்டினி கிடக்கணும்னு ஒரு நாளும் சொல்லவில்லை என்றார் வெங்கட்டம்மா. அப்புறம் ஏன் விரதம் இருக்காங்க என்று கேட்டார் சுந்தர்ராஜன். அதுக்கு காரணம் வேற சாமி. ரதம்னா ஓடுறதுன்னும் ஒரு அர்த்தம், விரதம்னா ஓடாம நிக்கிறதுன்னு ஒரு பொருள். எப்பவும் சாப்பிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிற நான் உன்னையே நினைச்சு உன்கிட்ட மனசை கட்டி போடுறதுக்காக விரதம்ங்கிற ஓடா தன்மைக்கு இந்த உடம்பை மாத்திக்கிறேன்னு சொல்றதுக்கு பேரு தான் விரதம். அது மட்டுமில்ல, விரதத்துக்கும் விரதம் இருக்கிற நாள் கிழமைக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு. இந்த உடம்பு ஒவ்வொரு நாளும் அந்தந்த நாளுக்குண்டான நட்சத்திரத்துக்கும் விரதத்துக்கும் தொடர்பு உண்டு என்றார் விரதத்தை பற்றி வெங்கட்டம்மா. அடே அப்பா, சாப்பிட்றதுக்கும் சாப்பிடாம இருக்கிறதுக்கு பின்னால இப்படியெல்லாம் கூட காரண காரியங்கள் இருக்குதா என்று மலைத்து பார்த்தார் சுந்தர்ராஜன். நான் சொல்லி இருக்கிறது கொஞ்சம் தானப்பா, சொல்ல வேண்டியது நிறைய என்று வெங்கட்டம்மா சொன்னபோது சிலுசிலுவென்று காற்று வீசியது. வானிலும் மழை மேகங்கள் திரள ஆரம்பித்திருந்தன. சரிதான், நல்ல மழை பெய்யும் போல தெரியுதே என்றாள் வெங்கட்டம்மா. ஆமோதிக்கிற மாதிரி மழைத்துளிகளும் மண்ணில் இறங்க ஆரம்பித்து விட்டன. அத்தியாயம் 3. மழை வெளுக்க ஆரம்பித்து விட்டது. சடசடவென்று பருமனான தூறல், கும்மென்று மண் வாசம் வேறு. இப்படி ஒரு மண் வாசத்தை சுந்தர்ராஜன் எந்த காட்டிலும் அனுபவித்ததில்லை. என்னம்மா இது, இப்படி மழை வந்துடுச்சே, எப்படி 7 மைல் போறது என்று வெங்கட்டம்மாவிடம் கேள்வி கேட்க வெங்கட்டம்மா சிரித்தாள். என்ன சிரிக்கிறீங்க என்றார் சுந்தர்ராஜன். அவனோட தரிசனம் அவன் விருப்பம் சம்பந்தப்பட்டது. இப்படி வர்ற மழை காத்தெல்லாம் சும்மா நமக்கு வைக்கிற பரீட்சை என்றார் வெங்கட்டம்மா. அப்படின்னா இதை பொருட்படுத்தாம நடப்போம்னு சொல்றீங்களா என்றான் சுந்தர்ராஜன். நான் நடக்க போறேன், நீங்க வர்றதும் வராததும் உங்க விருப்பம் என்றார் வெங்கட்டம்மா. அட என்னம்மா நீங்க, மழையில காட்டுல நடந்து போறது ஆபத்து, மழை நிக்கட்டும் பிறகு போகலாம் என்றான் சுந்தர்ராஜன். அதுவும் சரிதான், அப்படி ஒரு குடிசை தெரியுது பாருங்க, அதுல போய் ஒதுங்குவோமா என்றார் வெங்கட்டம்மா. அட, இந்த காட்டுக்குள்ள இப்படி கூட ஒரு குடிசையா, இங்க யார் குடிசை போட்டது என்றான் சுந்தர்ராஜன். இப்ப எதுக்கு அந்த கேள்வி? ஒதுங்க இடம் கிடைச்சதுக்கு அந்த பரமசிவனுக்கு நன்றி சொல்வோம் என்றார் வெங்கட்டம்மா. வெங்கட்டம்மாள் பதிலோடு குடிசைக்குள் புகுந்தாள். உள்ளே கும்மென்ற மூலிகை வாசம். உரிகளில் பானைகள் தொங்கியபடி இருந்தன. சில இடங்களில் தேன் குடுவைகள். குடிசை ஓலை இடுக்குகளில் மான் தோல் ஒன்று சுருட்டி சொருகி வைக்கப்பட்டிருந்தது. அது யாரோ ஒரு சித்தர் வசிக்கும் குடிசையாகத்தான் இருக்க வேண்டும் போல தோன்றியது. உள்ளே கட்டிலில் முத்துப்பிள்ளையும் அமர்ந்திருந்தான். ஆச்சரியம்! வெங்கட்டம்மாவை பார்க்கவும் முத்துப்பிள்ளை வேகமாக எழுந்திருந்து, தாயி நீங்களா என்று கைகூப்பினார். யாரு, முத்துப்பிள்ளையா என்றார் வெங்கட்டம்மா. ஆமாம் தாயி, நானும் பௌர்ணமி பூஜைக்கு தான் புறப்பட்டேன். வழியில மழை பிடிச்சுக்கவும் நம்ம சாமி குடிசைக்குள்ள நுழைஞ்சேன். நீங்களும் வந்துட்டீங்க. ஆமா, இவர் யாரு என்று முத்துப்பிள்ளை சுந்தர்ராஜனை பார்த்து கேட்க, வெங்கட்டம்மாவும் சுந்தர்ராஜனை அறிமுகம் செய்ய தொடங்கினாள். இவர் பேர் சுந்தர்ராஜனாம், இந்த காட்டுக்கே அதிகாரியாம். என்னது, இந்த காட்டுக்கே அதிகாரியா? இப்படி நம்ம சித்தர் சாமிங்க கூட சொல்ல மாட்டாங்களே என்று சிரித்தார் முத்துப்பிள்ளை. நீ சொல்ற அர்த்தம் வேறு, இவர் சொல்ற அர்த்தம் வேறு. வெங்கட்டம்மா பேசுவது சுந்தர்ராஜனை கொஞ்சம் குத்தியது. சரி, இவர் யார் என்று முத்துப்பிள்ளையை பார்த்து சுந்தர்ராஜன் கேட்க, இவர் பேர் முத்துப்பிள்ளை, பரமசிவபக்தர் என்றாள் வெங்கட்டம்மா. வணக்கங்க, என்றார் முத்துப்பிள்ளை. வணக்கம். ஆமா, உங்களை மாதிரி எவ்வளவு பேர் இங்க சாமி கும்பிட வருவாங்க என்று கேட்டார் சுந்தர்ராஜன். தெரிஞ்சும் தெரியாமலும் எவ்வளவு பேர், அதெல்லாம் கணக்கு தெரியாதுங்க சார் என்றார் முத்துப்பிள்ளை. தெரிஞ்சும் தெரியாமலுமா, அப்படின்னா என்றார் சுந்தர்ராஜன். பல சித்தருங்க தெரியாமத்தான் வருவாங்க, அரூப ரூபமா வருவாங்க. ஆகாச லிங்கம் மேல பூ விழுறத பார்த்து தான் அங்க சித்தருக இருந்து பூஜை செய்யறதை நம்மளால காண முடியும் என்றார் முத்துப்பிள்ளை.
இங்க இது போல நிறைய ஆச்சரியம் அதிசயம் இருக்கும் போல இருக்குதே என்றார் சுந்தர்ராஜன்.
பின்ன இது சாதாரண லேசுப்பட்ட மலைன்னு நினைச்சீங்களா என்று முத்துப்பிள்ளை கேட்க, ஆமாம் என்பது போல வெளியே பெரிய இடி கூடவே மின்னல் ஒன்று சவுக்கு சொடுக்கியது போல பளிரிட்டது. அர்ஜுனா என்று காதை பொத்தி கொண்டாள் வெங்கட்டம்மா. மழையும் வழுக்க ஆரம்பித்தது. ஆத்தா, இப்படி முதல் சாமத்துல மழை பிடிச்சா விடிய விடிய நிக்காது. இந்த சிவன் ஏன் இப்படி நம்மளை சோதிக்கிறான்னு தெரியலையே என்று புலம்பினார் முத்துப்பிள்ளை. முத்துப்பிள்ளை புலம்பலுடன் தன் துணி பையை பார்த்தார். அதில் மனோரஞ்சித மாலை பார்வதி கட்டி கொடுத்தது. வழியில் ஒரு பக்தர் கொடுத்த எல்லா பழங்களையும் கொண்டு கட்டப்பட்ட பழமாலை. என்ன முத்து, சாமிக்கு போட இன்னைக்கு ஒரு மாலைக்கு ரெண்டு மாலையா என்று கேட்டார் வெங்கட்டம்மா. ஆமாந்தாயி, ஆனா மழை இன்னைக்கு நம்மளை சாமி கும்பிட விடாது போல தெரியுதே என்றார் முத்துப்பிள்ளை. எனக்கு இப்ப அதான் கவலை முத்துப்பிள்ளை. இதுவரை ஒரு பௌர்ணமி கூட நான் தவறியதில்லை. ஆனா இந்த தடவை தவறிடுமோன்னு பயமாயிருக்கு என்றார் வெங்கட்டம்மா. வெங்கட்டம்மாவின் கருத்தை திரும்பவும் ஆமோதிப்பது போல வானில் ஒலித்த இடி சப்தம். அப்போது நனைந்தபடியே ஒரு சித்தர் அந்த குடிசைக்குள் நுழைந்தார். மூவரையும் பார்த்து சிரித்தார்.
சாமி, இது உங்க குடிசைங்களா? மழைக்கு ஒதுங்கிட்டோம், தப்பா எடுத்துக்காதீங்க என்றார் முத்துப்பிள்ளை. அவர் பதிலுக்கு சிரித்தார். அப்படியே ஈரம் சொட்ட சொட்ட அந்த குடிசையில் ஈசானிய பாகத்தில் இருந்த ஒரு சிறு மேடையில் போய் சப்பனமிட்டு பத்மாசன கோலத்தில் அமர்ந்தார். சாமிக்கு லிங்க தரிசனம் முடிஞ்சிடுச்சா என்று முத்துப்பிள்ளை இணக்கமாக அவரிடம் கேட்டார். அங்கே இருந்துதான் வரேன் என்றார் அவரும்.
கொடுத்து வச்சவர் சாமி நீங்க, எங்களை பாருங்க மழை தடுத்துடுச்சு என்றார் முத்துப்பிள்ளை. நல்ல பக்தனை எதுவும் தடுக்க முடியாதுப்பா. அவர் மெல்ல வாயை திறந்தார் சித்தர். என்ன சாமி சொல்றீங்க? கொற்ற இந்த மழையில எப்படி சாமி நாங்க காட்டுக்குள்ள நடக்க முடியும்? கண் தெரிய வேண்டாமா என்றார் முத்துப்பிள்ளை. உன்னை யார் அங்கே போகச் சொன்னா? நீ இருக்கிற இடத்துக்கு அவனை கூப்பிடு, வந்து போறான் என்றார் சித்தர். என்ன சாமி சொல்றீங்க? அந்த சிவத்தை நான் இங்கே கூப்பிடுறதா? ம் என்றார் சித்தர். நடக்கிற விஷயமா சாமி இது? நான் கூப்பிட்டா எல்லாம் அந்த சாமி வருமா என்றார் முத்துப்பிள்ளை. சிவத்துக்கு ஆத்மார்த்தம் தான் கணக்கு, யார் கூப்பிடுறாங்கிறதெல்லாம் கணக்கு இல்லை. அவன் எங்கேயும் இருக்கிறவன், நமக்கு பார்க்கத்தான் தெரியணும் என்றார் சித்தர். சாமி, இப்ப நாங்க சாமியை கும்பிட ஒரு வழி சொல்லுங்க.
எப்படி பார்த்தா அந்த சிவம் எங்க கண்ணுக்கும் தெரியும் என்றார் முத்துப்பிள்ளை. மனசை ஒருமிச்சு அந்த லிங்கத்தை நினைச்சு நீ எங்க பார்த்தாலும் சிவம் தெரியும் என்றார் சித்தர். சித்தரின் பதில் முத்துப்பிள்ளையை நன்றாகவே தூண்டிவிட்டது. மௌனமாக வெங்கட்டம்மாவும் கேட்டுக்கொண்டு கைகளை கூப்பினாள். ஆனால் சுந்தர்ராஜனுக்கு அங்கு நடப்பது வெட்டி பேச்சாகத்தான் தோன்றியது. அந்த சித்தர் ஏதோ உளறுகிறார் என்று கூடவே தோன்றியது. அந்த குடிசைக்குள் கன்னி மூலையில் ஒரு ஆட்டுக்கல், நடுவில் குழவி. ஒரு கணம் அதை பார்த்த வெங்கட்டம்மாவுக்கு அந்த குழவியும் ஆட்டுக்கல்லுமே சிவலிங்கமாகத்தான் தோன்றியது. சித்தர் சொன்ன உட்பொருள் புரிந்துவிட்டது. முத்து, அங்க பார் சிவலிங்கம் என்று ஆட்டுக்கல்லுரலை காட்டினாள் வெங்கட்டம்மா. தாயி, அது ஆட்டுக்கல்லுரல் இருக்கட்டுமே, பார்க்க அதுவும் லிங்கம் மாதிரி தானே இருக்குது என்றார் வெங்கட்டம்மா. ஆமாந்தாயி, சாமி சொன்ன மாதிரி எங்க அந்த சிவன் இல்லை, நமக்குத்தான் பார்க்க தெரியல. ஆனா சாமியால இப்ப அந்த சிவத்தை பார்த்துட்டோம். எங்க நீ கொண்டு வந்த மாலை என்று கேட்டார் வெங்கட்டம்மா. வெங்கட்டம்மா கேட்க முத்துப்பிள்ளையும் முதலில் மனோரஞ்சித மாலையையும் பிறகு பழ மாலையையும் எடுத்து தர இரண்டையும் வெங்கட்டம்மா அந்த ஆட்டுக்கல்லுக்கு அணிவித்து தன் வசம் உள்ள தேன் பாட்டிலை திறந்து தேனாபிஷேகமும் செய்தாள். பார்த்து கொண்டே இருந்தார் சித்தர். அவர் முகத்தில் அழியாத அதே புன்சிரிப்பு தெய்வீக தன்மையுடன் இருந்தது. சுந்தர்ராஜனுக்கோ அவர்கள் செயல் ஒரு பைத்தியக்காரத்தனமாகத்தான் தோன்றியது. வெங்கட்டம்மாவும் முத்துப்பிள்ளையும் அந்த ஆட்டுக்கல்லுரலுக்கு முன் மண்டியிட்டு விழுந்து வணங்கவும் செய்தனர். பின்னர் எழுந்து வந்த சித்தர் சாமியை கும்பிட்டனர். பரவாயில்லையே, நான் கோடுதான் போட்டேன், நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க பூஜையை அந்த பரமசிவன் ஏத்துக்கிட்டான் என்றார் சித்தர். இருந்தாலும் சாமி, ஆகாசலிங்கத்தை தரிசனம் பண்ண முடியலங்கிற குறை இருக்கத்தானே செய்யுது சாமி என்றார் முத்துப்பிள்ளை. கவலைப்படாதே, அந்த லிங்க தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கும். மழை நிற்கப் போகுது என்றார் சித்தர். ஆச்சரியம் போல மழை அப்படியே நின்றது. ஏதோ இவர் சொல்லித்தான் அது கொட்டி கொண்டிருக்கிற மாதிரி தோன்றியது. வெங்கட்டம்மாவும் முத்துப்பிள்ளையும் மகிழ்ச்சியோடு சித்தரை பார்த்தனர். புறப்படுங்க, இனியும் ஒரு தடையும் இல்லை என்றார் சித்தர். இருவரும் சித்தரை வணங்கிவிட்டு கிளம்பினர். சுந்தர்ராஜனும் தயங்கி தயங்கி அந்த கல் உரலை பார்த்து கொண்டே அவர்களை பின்தொடர போனார். ஆனால் வெங்கட்டம்மா தடுத்து விட்டாள். ஆபீசரையா, நீங்க போய் முதல்ல பசிக்கு சாப்பிடுங்க. உங்களுக்கு இங்க நடக்கிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனமாகத்தான் தோன்றும். உங்க மனசுக்கு ஒட்டலை, பசி வேற, 7 மைல் தூரம் வேற நடக்கணும், உங்களால முடியாது. போங்க, போய் சாப்பிட்டு படுத்து தூங்குங்க, நாங்க வர்றோம் என்று வெங்கட்டம்மாவும் முத்துப்பிள்ளையும் அவரை தவிர்த்து விட்டு நடக்கத் தொடங்கினர். சுந்தர்ராஜனும் அது சரிதான் என்று தோன்றியது. நெடுநேரம் அவர்கள் போவதையே பார்த்து கொண்டிருந்தார். பின் அங்கிருந்து கெஸ்ட் ஹவுஸ் நோக்கி நடக்கத் தொடங்கினார். தொடக்கத்திலேயே துரை எச்சரித்ததில் மிகவும் பொருள் இருப்பது போலத்தான் தோன்றியது அவருக்கு.
ஆன்மீக அன்பர்களுக்கு அடுத்த பதிவில் மற்ற பகுதிகளை காணலாம். அனைவருக்கும் மிகவும் நன்றி.